நம்ம இனியா போட்ட மாஸ்டர் பிளானை கேட்டிங்க அப்படின்னா ஆடி போயிடுவீங்க, அதிர்ந்து போயிடுவீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிலமை தப்பி போச்சு அப்படின்னாலுமே கூட வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பிரச்சனையில போய் முடிஞ்சிடும். இப்போ நம்ம இனியா இனியா வந்து செஞ்சிருக்கிற ஒரு விஷயத்தும், அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ யாழினி அப்படின்ற பேரில் தான் செக்கப் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க இல்லையா, அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வகையில் நல்ல விஷயம் எல்லாமே அடங்கியிருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இனிமேல் ஒவ்வொரு முறையும் வந்து பார்த்தீங்கன்னா யாழினியை கூட்டிகிட்டு வந்து செக்கப் பண்ணணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. அதே சமயம் இப்போ நம்ம யாழ் இனியா வந்து பார்த்தீங்கன்னா செக்கப் பண்ணிக்கிறதுலயே பிரச்சனை எல்லாமே ஓவராக போகுது. கடைசி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா யாழினி வந்து கர்ப்பமா இருக்கா, யாழினியோட வயிற்றுல நல்ல குழந்தை தான் இருக்கு, நல்லா துள்ளிக்கிட்டு இருக்கு, தாவிக்கிட்டு இருக்கு, அதுவும் ஆண் குழந்தை தான் இருக்கு அப்படின்ற மாதிரி எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டு நல்ல சிவம் வந்துட்டு கொஞ்ச நாளைக்கு பிரச்சனை பண்ணாம இருப்பாரு. அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல விஷயம் நடக்க போகுது. அதுலயும் இப்போ நம்ம இனியா இருந்துட்டு அந்த பியூன் கிட்ட, அதாவது அங்க இருக்கிற அந்த இவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பேசிட்டு இருக்காங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கும்போது ரொம்பவே சூப்பரா இருக்கிறது மட்டும் இல்லாம அடுத்ததா இந்த அமுதாவை உண்டு இல்லைன்னு பண்ண போறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விக்ரம் வந்துட்டு இனியா நீ இதை எல்லாத்தையுமே பக்காவாக முடிச்சிருவேன்னு சொல்லிட்டு தெரியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. இப்போது நம்ம இனியா இருந்துட்டு நம்ம யாழினி, இளங்கோ, நம்ம நல்ல சிவம் மூணு பேருமே ஹாஸ்பிட்டலுக்கு வந்ததை பார்த்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம இனியாவோட பிளான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போது தான் வந்து செக்கப் பண்ணிக்கணும். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டாக்டருக்கும் உண்மை தெரிய வரக்கூடாது. டாக்டரும் வந்துட்டு யாழினியோட வயிற்றுல நல்லபடியாக இருக்க குழந்தை அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லணும் அப்படின்றத எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்குறாங்க. இப்போது இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருந்துட்டு இருக்கும்போது தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இனியா இருந்துட்டு அடுத்ததாக அங்கே இருக்கிற ஒருத்தங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு இருக்காங்க. அதாவது அமுதாவை வந்து எப்படியாச்சும் இங்கேருந்து டைவர்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக. அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே நிற்கிறாங்க பார்த்தீங்களா, டோர் ஓரமாக ஒளிஞ்சிக்கிட்டு, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைங்களை எல்லாருமே கடத்துறவங்க, அதாவது குழந்தைங்களை வந்து பார்த்தீங்கன்னா கடத்தி கொண்டு போய் விற்கிறவங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் அவங்கள அமுச்சு விட்டுருங்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அந்த ஆள்கிட்ட சொல்லி அமுச்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா அவனும் இருந்துக்கிட்டு நேராக போய் நீ யாருன்னெலாம் எனக்கு வந்து தெரியும், ஒழுங்கு மரியாதையாக நீ இப்போ இந்த ஹாஸ்பிட்டலை விட்டு வெளியே போகலன்னு வையேன், உன்னை நான் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்னு சொல்லிட்டு எனக்கே தெரியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. உடனே நான் யார் சொல்லு பார்ப்போம் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னோடனே நீ யார், குழந்தைங்க எல்லாருமே வந்து திருடி விற்கிறவ தானே, புள்ள பிடிக்கிறவ தானே நீ அப்படின்ற மாதிரி வந்து கேட்டு கடைசியில் போலீஸை கூப்பிட்டுமா இல்லை இங்கேருந்து வெளியே போறியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த அமுதாவை வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து விரட்டி விட்டுறாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இனியா இருந்துட்டு இன்னொரு ஒரு விஷயத்தையும் செய்ய சொல்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போது இங்கே நடக்கிற விஷயத்தை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இனியா இருந்துட்டு எதுவும் பண்ண போகிறது கிடையாது. ஏன்னா ஒருத்தருக்கு தெரிஞ்சாலும் அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும் அப்படின்றதுனால இப்போது அவங்ககிட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னை செக்கப் பண்ணணும், ஆனால் அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு விஷயத்தையும் நீ செய்யணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது, அவனுக்கு வந்து கொஞ்சம் அதிர்ச்சியா தான் இருந்துட்டு இருந்துச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அமுதாவ வந்து மறுபடியும் அந்த மறுபடியும் அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ள வரவிடக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு மிகப்பெரிய விஷயத்தையே இனியா வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சு வைக்கிறாங்க. அதே சமயம் இப்போ நம்ம இனியாவுக்கு இருக்கிற ஒரே ஒரு வழி, இன்னைக்கு ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம யாழினியோட வயித்துல குழந்தை இருக்கு அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிட்டோம் அப்படின்னா போதும் அப்படின்ற மாரி தான். இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.